Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று 17 ஜனவரி மாதம் 2025. கோபம், நாம் எல்லாருமே கோபப்படுறது சகஜங்க. ஆனால் அந்த ஒரு நிமிஷத்தில் அப்படி கோபம் நிறைய வர்றப்போ டக்குன்னு நிப்பாட்டிட்டு இது எதனால் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சிந்தனை செய்தோன்னு வைங்களேன், கண்டிப்பாக பிரச்சனையே கிடையாதுங்க. வாழ்க்கையில் எப்பயுமே வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். இன்று 22 கேரட் தங்கம் 1 கிராம் 7450 ரூபாய். ஒரு சவரன் 59,600 ரூபாய். நேற்று காலையில் 1 கிராம் தங்கம் 7390 ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து தங்கத்தின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை தங்கத்தின் விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு 60 ரூபாய் உயர்ந்துள்ளது. அதாவது ஒரு சவரன் ஒன்றிற்கு 480 ரூபாய் உயர்ந்துள்ளது. 24 கேரட் 1 கிராம் தங்கம் 8187 ரூபாய். 24 கேரட் 10 கிராம் தங்கம் 81,870 ரூபாய். வெள்ளி 1 கிராம் 104 ரூபாய். 1 கிலோ பார் வெள்ளி 1,04,000 ரூபாய். நேற்று காலையில் 1 கிராம் வெள்ளி 103 ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து வெள்ளியின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை வெள்ளி விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு 1 ரூபாய் உயர்ந்துள்ளது. அதாவது ஒரு கிலோ ஒன்றிற்கு 1000 ரூபாய் உயர்ந்துள்ளது. நன்றி, வாழ்க வளமுடன்.
டிசைன் ஆஃப் the டே இன்றைய ஸ்பெஷல், ஆமாங்க, ஜிமிக்கி. ஜிமிக்கியில் பார்த்தோம்னா கொடை ஜிமிக்கி, ரவுண்டு ஜிமிக்கி, பால் ஜிமிக்கி, ஆன்டிக் ஜிமிக்கி, இந்த மாதிரி பழைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? கிளிக்கூண்டு ஜிமிக்கின்னு சொல்லுவாங்க. அதை விட இது ரெக்டாங்குலர் ஷேப்பில் நீட்டமாக வச்சு ஒரு சின்ன அரிசி எடுத்து அதில் தாஜ்மஹால் செய்து லென்ஸ் வச்சு தான் பார்க்க முடியும். அந்த மாதிரி இந்த சின்ன ஒரு குண்டுமணி, அந்த ஒரு குண்டுமணியில் லக்ஷ்மியை பொருத்தி ரொம்ப அற்புதமான வேலைப்பாடு. நம்மளோட இந்திய தொழில்நுட்ப கலைஞர்கள் இருக்காங்க இல்லையா, விஸ்வகர்மா, இவங்களை பீட் பண்ணுறதுக்கு உலகத்தில் யாருமே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு வேலைப்பாடு. சின்ன ஒரு அரை பவுனில் முக்கால் பவுனில் கூட தன்னுடைய கைவண்ணத்தை காமிச்சிருக்காங்க பாருங்களேன். ரொம்ப நல்லா இருக்குல்ல?